அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல்-ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 146 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 147வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை நாம் பயிற்சியுடன் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். பயிற்சியுடன் காணும் பொழுது நாம் இந்த பாடத்தை நன்கு மனனம் செய்து கொள்வதற்கும் இன்னும் அதை மறக்காமல் இருப்பதற்கும் மிக பெரும் உதவியாக இருக்கின்றது. பயிற்சியுடன் கூடிய ஒரு நல்ல ஒரு கிதாப் இந்த நஹ்வுல் வாதிஹ் என்பது. வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்தை நாம் காண்போம். இதன் மூலம் அரபியை கற்றுக்கொள்வதற்கும் குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதை அமல் செய்வதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மா யனூபு அனில் மஸ்தரி ஃபி பாபில் மஃஊலில் முத்லகி. மஃஊல் முத்லக்கின் வகையிலே வரக்கூடிய மஸ்தரை தொட்டும் பகரமாகும் ஒன்று. இப்ப மஸ்தர் மஃஊல் முத்லக்காக வரக்கூடிய அந்த மஸ்தர், மஃஊல் முத்லக்காக வரக்கூடிய அந்த மஸ்தரை தொட்டும் பகரமாக எதுவெல்லாம் வரும் என்பதை நாம் தெளிவாக பார்த்தோம். கிட்டத்தட்ட பகரமாக வரலாம். அந்த மஃஊல் முத்லக் வகையில் வரக்கூடிய அந்த மஸ்தரை தொட்டும் பகரமாக வர வேண்டும் என்றால் அதற்கும் அது பகரமாக என்ன வருகிறதோ அந்த மஸ்தருக்கும் அதற்கும் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது தொடர்பு இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 9 தொடர்புகளை நாம் படித்தோம். அதாவது அந்த 9 தொடர்புகள் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், முதல் தொடர்பு இரண்டும் ஒரே அர்த்தம் கொடுக்க வேண்டும். மஸ்தருடைய அர்த்தமே நம்ம எது கொண்டு வரோமோ அந்த வார்த்தையும் பகரமா என்ன வார்த்தை கொண்டு வரோமோ அதுவும் அதே அர்த்தம் கொடுத்தால் பகரமாக கொண்டு வரலாம். அதே போல மஸ்தருடைய சிஃபத்தாக இருந்தால் பகரமாக கொண்டு வரலாம். மூன்றாவது மஸ்தருடைய வகையை, எந்த வகை எப்படி செய்தோம் என்ற அந்த வகையை, மஸ்தருடைய வகையை விளக்குவதாக இருந்தால் அந்த வகையை பகரமாக கொண்டு வரலாம். நான்காவதாக மஸ்தருடைய எண்ணிக்கையை குறிப்பிட்டால் 2, 3, 3 முறை 4 முறைன்னு மஸ்தருடைய எண்ணிக்கையை குறிப்பிட்டால் என்ன செய்யலாம், பகரமாக கொண்டு வரலாம். ஐந்தாவது அந்த ஆழத்தாக இருந்தால் மஸ்தருடைய ஆழத்தாக, அப்ப அடினா எது கொண்டு அடிச்சோம் அப்படின்னா அதோடைய ஆழத்தாக இருந்தால் பகரமாக கொண்டு வரலாம். ஆறாவது புல்லின் பக்கம் அந்த மஸ்தரை இலாஃபத் செஞ்சால் அந்த புல்ல பகரமா கொண்டு வரலாம். பாதின் பக்கம் அந்த மஸ்தரை இலாஃபத் செஞ்சா அந்த பாதை பகரமாக கொண்டு வரலாம். இஸ்மு இஷாரா, அந்த சுட்டி காட்டக்கூடிய வார்த்தை அந்த மஸ்தரின் பக்கம் சுட்டி காட்டினால் அந்த இஸ்மு இஷாராவை நாம் பகரமாக கொண்டு வரலாம். அதே போல நாம் லமீர், அந்த லமீர் மஸ்தரை பார்த்து மீளக்கூடியதாக இருந்தால் அந்த லமீரை என்ன செய்யலாம், மஸ்தருக்கு பகரமாக கொண்டு வரலாம். ஆக இந்த 9 காரியத்தையும் நாம் பாடத்தில் தெளிவாக பார்த்துவிட்டு, கடந்த பாடத்தில் இந்த அம்சிலா உதாரணங்களுடைய அர்த்தங்களையும் அதே போல் ஒவ்வொன்றிலையும் மஸ்தர் எதற்காக பகரமாக வந்துள்ளது என்ற விளக்கத்தையும் ஒவ்வொன்றுக்கும் தெளிவாக நாம் கண்டோம். வாருங்கள், இன்று அதோடைய பஹஸை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் என்ன செய்வோம், அதோடைய பஹஸை நாம் காண்போமா? நாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக, இந்த பஹஸை ஆரம்பிப்பதற்கு முன்பாக நாம் இதனுடைய அம்சிலா உதாரணங்கள், அதனுடைய விளக்கங்கள் கடந்த பாடங்களில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம் என்றாலும் அதனுடைய வட்டுருக்கத்தை சுருக்கமாக இன்றைய பாடத்தில் நாம் பார்த்து விட்டோமே என்றால் பஹசு செய்வதற்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஆனால் சுருக்கமாக ஒரு நிமிடம் மட்டும் அதை பற்றி ஒரு சுருக்கத்தை கூறிவிட்டு நாம் என்ன செய்வோம், பஹசுக்குள் நாம் போய்விடுவோம். வாருங்கள். இப்ப காரணம் பாருங்க, இக்ராருக்கு பதிலா எத்திராஃப் கொண்டு வந்தோம். காரணம் ரெண்டும் ஒரே அர்த்தம் கொடுக்கும். சைரனுக்கு பதிலா சரியான் கொண்டு வந்தோம். காரணம் அதுக்கும் இந்த சரியன் என்பது அது சைரன் என்பதோடைய சிஃபத்தாக இருக்கிறது. ருஜுஅனுக்கு பதிலாக கஹ்கரா கொண்டு வந்தோம். ஏன்னா ருஜுவோடைய வகையை இது விளக்குகிறது. ஹல்ஃபனுக்கு பதிலாக சலாசன் கொண்டு வந்தோம். ஏன்னா அந்த ஹல்ஃப் என்பதுடைய எண்ணிக்கையை இது குறிக்கிறது. இப்ப லர்பனுக்கு பதிலாக சவுத்தன் கொண்டு வந்தோம். ஏன் அந்த லர்போடைய ஆழத்தாக ஒரு கருவியாக இது இருக்குது. குல்லல் ஜித், ஜித்தனுக்கு பதிலாக குல்லல் ஜித்துன்னு கொண்டு வந்தோம். காரணம் அந்த ஜித்தனுடைய இலாஃபத்தை தான் வந்திருக்குது. இலாஃபத் என்ற தொடர்பு ரெண்டுத்துக்கும் மத்தியில இருக்குது. எஹ்சானனுக்கு பதிலாக பாதல் இஹ்சானு கொண்டு வந்தோம். காரணம் அந்த இஹ்சானுக்கும் பாதலின் பக்கம் என்ன செஞ்சிருக்கோம், இலாஃபத் செஞ்சிருக்கோம். இலாஃபத்தின் தொடர்பு ரெண்டுத்துக்கும் மத்தியில இருக்குது. இப்ப இக்ராமனுக்கு பதிலாக தாலிக்கல் இக்ராமன்னு சொன்னோம். ஏன்னா இந்த இஸ்மு இஷாரா எதை சுட்டி காட்டுது, அந்த மஸ்தரை தான் சுட்டி காட்டுது. கடைசியா முஜாமலத்தனுக்கு அப்புறமா லா உஜாமிலுஹா அஹதன் என்பது மஃபூல் முத்தரக்குக்கு கொண்டு வந்தோம். வெறும் முஜாமலத் மட்டும் சொல்லிட்டு வராம லா உஜாமிலுஹா அஹதன் என்பதையும் மஃபூல் முத்தலக்கு கொண்டு வந்தோம். காரணம் இந்த வாசகத்துல இந்த ஹா வரக்கூடியது எதை பார்த்துதான் மீளுது, முஜாமலத்தன் பார்த்து அந்த மஸ்தரை பார்த்து தான் மீளுது. அதனால இதையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சோம், கொண்டு வந்தோம். இப்ப எல்லாத்துடைய காரணம் சொல்லியாச்சா? இப்ப ஏதோ ஒரு காரணம் அசல் மஸ்தருக்கும் நாம் எதை பகரமா கொண்டு வரோமோ அது ரெண்டுத்துக்கும் என்ன இருக்கணும், ஏதோ ஒரு காரணம் இருந்தால் போதும், நாம பகரமா கொண்டு வரலாம். சரியா? இப்ப பஹசுல் ஆய்வில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். பார்ப்போமா? அல் பஹசு ஆய்வு. அல் அல்ஃபாது இஅ்திராஃபன் வ சரீஅன் வல் கஹ்கரா வ சலாசன் வ சௌதன் வ குல்ல வ பஅல வ தாலிக வ ஹா மின் உஜாமிலுஹா. இஅ்திராஃப் இன்னும் சரீ இன்னும் கஹ்கரா இன்னும் சலாசன் இன்னும் சௌத்தன் இன்னும் குல்ல இன்னும் பஅல இன்னும் தாலிக இன்னும் உஜாமிலுஹாவிலிருந்து உள்ள ஹா என்ற எல்லா லஃப்லுகளும் ஆகிறது. ஃபில் அம்சிலத்தில் முத்தகத்திமதி, முந்தைய உதாரணங்களிலே உள்ள இந்த அனைத்து லஃப்லுகள் ஆகிறது. எதுல்லு குல்லு மின்ஹா, அந்த லஃபுகள், அந்த வார்த்தைகள், லஃபுகள்னா வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் ஆகிறது. எதுல்லு குல்லு மின்ஹா, அந்த வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றும் அறிவிக்கின்றன. அலா மஅனா மஸ்தரில் ஃபஅலில் மதுக்கூரி கப்லஹு. அப்ப அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அதற்கு முன்னால், அந்த வார்த்தைக்கு முன்னோ, அந்த ஒவ்வொன்றுக்கும் முன்னால், அந்த ஒவ்வொன்றுக்கும் முன்னால் கூறப்பட்ட ஃபஅலின் மஸ்தரின் அர்த்தத்தின் மீது அறிவிக்கின்றது. எல்லா வார்த்தைகளும் அதற்கு முன்னால் கூறப்பட்ட ஃபஅலுடைய மஸ்தர். இஅ்திராஃப்னா அக்ரர்த்தோடைய இக்ரார், அதோடைய மஸ்தர் என்னது? இக்ரார், அதன் மீது அறிவிக்கிறது. எல்லாமே அப்படியா? சரியான என்றால் சாரோடைய சைரன், அதன் மீது அறிவிக்கின்றது. எல்லா வார்த்தைகளும் முன்னாடி உள்ள ஃபஅலுடைய அர்த்தத்தின் மீது அறிவிக்கின்றது. சரியா? வயஹில்லு மஹல்ல தாலிகல் மஸ்தரி, இன்னும் அந்த ஒவ்வொன்றும், அந்த வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றும் இறங்குகிறது. மஹல்ல தாலிகல் மஸ்தரி, அந்த மஸ்தருடைய இடத்தில் இறங்குகிறது. இப்போ மஸ்தருடைய இடத்துல இக்ராரன் என்ற மஸ்தர் ஒரு இடத்துல இஅ்திராஃபன், சைரன் ஒரு இடத்துல சரியன், ருஜூஅன் ஒரு இடத்துல கஹ்கரா. அப்ப அந்த மஸ்தர் ஒரு இடத்தில் இறங்குகிறது. ஃபக்க அன்னக, எனவே நிச்சயமாக நீ குல்த சொன்னதை போன்று உள்ளது. ஃபில் அம்சிலத்தில் முத்தகத்திமதி, முந்தைய உதாரணங்களிலே நீ சொன்னதை போன்று இருக்கிறது. அல தர்த்தீபி, இந்த வரிசையின் பிரகாரம் சொன்னதை போன்று இருக்கிறது. எந்த வரிசையின் பிரகாரம்? அக்ரர்து பிதம்பி இக்ராரன் வசாரல் கிதாலு சைரன் சரியன் வரஜ அல் ஜெய்சு ருஜூ அல் கஹ்கரா. அப்ப இப்படி சொன்னதை போன்று அக்ரர்து பிதம்பி ஏத்திராஃப்னு சொன்னா எப்படி சொன்ன மாதிரிதான் இக்ரர்து பிதம்பி இக்ராரன். ஏன் அதோ இக்ராரன் இடத்துல தானே ஏத்திராஃப் வந்திருக்கு, அதனால அக்ரர்து பிதம்பி இக்ராரன் சொன்ன மாதிரி, சாரல் கித்தாரு சரியான்னு சொன்னா சாரல் கித்தாரு சைரன் சரியன் சொன்ன மாதிரிதான். ஏன்னா சைரன் சரியான அந்த இடத்துல தானே சரியான்னு வந்திருக்கு. மூன்றாவது ரஜஅல் ஜெய்சு கஹ்கரா, ரஜஅல் ஜெய்சு கஹ்கரான்னு சொன்னா ரஜஅல் ஜெய்சு ருஜூ அல் கஹ்கரா. அப்ப அது அப்படி சொன்னதை போன்று இருக்கிறது. வஹலும ஜர்ரா, இழுத்து கொள்வதை தொடர்படியாக ஆக்கு. அப்ப இவ்வாறே தொடர்படியாக சொல்ல வேண்டும். மேல மூணு மட்டும்தானே சொன்னாங்க.
அப்படியே நீ தொடர்புடைய ஹலுமஜரானா இவ்வாறு சென்று கொண்டே இருக்கும். இவ்வாறு ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன செய்யும், சென்று கொண்டே இருக்கும். ஹலஃப ரஜுலு அல்ஃபன் சலாசன் லர்பல் ஜூதியு ஹிசான. அப்ப இதே மாதிரி லர்பத்தன் பி சௌத்தின், அப்ப ஜத்தல் தாலிபு குல்லல் ஜித்தி, இங்கெல்லாம் அது வெளியே வந்துருச்சு. ஹிசான் என்பது இலாஃபத்து தானே தொடர்பு. இங்க தாலிகள் இக்ராம் இலாஃபத்துலேயே வந்துருச்சு. இங்க சிஃபத்தாவே முஜாமலத்து வந்துருச்சு. அதனால இங்கதான் அந்த வார்த்தையே வரல, அதனாலதான் இங்க எடுத்து காட்டினாங்க. சரியா? அடுத்து பாருங்க, வலம்மா கானத்தின் மசாதிரு ஃபி மிஸ்லிஹாதிஹில் அம்சிலதி, மஸ்தர்கள் ஆன பொழுது இந்த உதாரணங்களை போன்றதிலே மஸ்தர்கள் ஆன பொழுது துன்சபு அலல் மஃஊலியத்தில் முத்தலகத்தி, மஃஊல் முத்தலக்கின் மீது நசபு செய்யப்பட்டதாக இந்த மஸ்தர்கள் ஆன பொழுது, இப்ப மஃஊல் முத்தலக்கின் பிரகாரம் நசபு செய்யப்பட்டதாக இந்த உதாரணங்களிலே உள்ள உதாரணத்திலே மஸ்தர்கள் ஆன பொழுது கான மினல் வாதிகி தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. அன் துன்சபல் அல்ஃபாலு தாலத்து அலா மஆனிஹா, அந்த மஸ்தர்களின் அர்த்தங்களின் மீது அறிவிக்கக்கூடிய லஃப்லுகளும் நசபு செய்யப்படுவது தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மஸ்தர்கள் எது சொல்றாங்கன்னா, இங்க இந்த மாதிரி இக்ராரன் சைரன் ருஜுஅ இப்படின்னு நம்ம மஃபூல் முத்தலிக்கின் பிரகாரம் நசப் வச்சு தானே படிச்சோம். அதான் சொல்றாங்க, மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நசபு செய்யப்பட்டதாக
இந்த உதாரணங்கள் போன்றதிலே இந்த மஸ்தர்கள் ஆன பொழுது, இப்ப மேல பாருங்க எப்படி கொடுத்திருக்காங்க.
சைரன் இக்ராரன் ருஜுஅன்னு நம்ம மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நசபு செய்யப்பட்டதாக ஆன பொழுது, இந்த மஸ்தர்கள் எல்லாம் நசபு செய்யப்பட்டதாக ஆன பொழுது அதே மாதிரிதான் காலமினர் வாதிகி தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. அன் துன்சபல் அல்ஃபாலு தாலத்து அலா மஆனிஹா, அந்த மஸ்தர்களுடைய அர்த்தங்கள் மீது அறிவிக்கக்கூடிய லஃப்லுகளும் நசபு செய்யப்படுவது ஆகிவிட்டது. இப்ப இதுக்கு நசபு வந்துச்சுன்னா அதே அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய ஏத்திராஃபனுக்கும் நசபு செய்யப்பட வேண்டும் என்பது தெளிவாக ஆகிவிட்டது. சரி, அதான் சொல்றாங்க, மஆனிஹா அந்த மஸ்தர்களின் அர்த்தங்களின் மீது அறிவிக்கக்கூடிய லஃப்லுகளும் நசபு செய்யப்படுவது தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. வல் ஃபி அமாக்கினிஹா, இன்னும் அந்த மஸ்தர்களுடைய இடங்களிலே இறங்கக்கூடிய லஃப்லுகள், அந்த வார்த்தைகளும் நசபு செய்யப்படுவது தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. அப்ப அதன் அர்த்தங்கள் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளும் இன்னும் அந்த மஸ்தர்களுடைய இடங்களில் இறங்கிய அந்த வார்த்தைகளும் நசபு செய்யப்படுவது தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. அலா அன்னஹா நாஇபத்துன் அனில் மஃபூலி முத்தலக்கி, நிச்சயமாக அந்த லஃப்லுகள் எல்லாம் என்ன, அந்த பகரமா வந்த லஃப்லுகள் இருக்குல்ல, அந்த அர்த்தங்கள் மீது அறிவிக்கக்கூடிய அதன் இடங்களில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், இந்த அல்ஃபால பார்த்து மீட்டணும். சரியா? நிச்சயமாக அந்த வார்த்தைகள் எல்லாம் நாஇபத்துன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கியை தொட்டும் பகரமாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபு செய்யப்படுவது தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. அப்ப எப்படி நம்ம மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் இதுக்கு நசபு செய்யறோமோ, இக்ராரன் சைரன் அதே போல ருஜூஅ, இதுக்கெல்லாம் மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நசபு செய்யறோமோ, அதன்படி மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நாயிபாக இருக்கிறது என்பதற்கு இதற்கு நசபு செய்யணும். அப்ப இதுக்கெல்லாம் என்னது நாயிபத்தோன் இல் மஃபூல் முத்தலக். இப்ப கீழே சொன்ன இக்ராரன் என்பது நேரடி மஃபூல் முத்தலக்கு. இங்க வந்திருக்க ஏத்திராஃபன் சரியான் கஹக்கராலாம் பகரமாகும், மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரம் என்று சொல்லணும். நாயிபத்துன் அனி மஃபூலின் முத்தலக்குன்னு சொல்லணும், நேரடியான மஃபூல் முத்தலக்குன்னு சொல்லிடக்கூடாது. சரியா? அதான் சொல்றாங்க, என்னது மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் இல்ல, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபு செய்யப்படுவது தெளிவானதிலிருந்து ஆகிவிட்டது. சரியா? அப்ப அதுக்கு நசபு மாதிரி இது அது பகரமா இருக்கனால இதுக்கும் நசபு. சரியா? ததப்பர் ஹாதிஹில் அல்ஃபால் நாயிபத்தானின் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாக வந்த வார்த்தைகளை, இந்த வார்த்தைகளை நீ சிந்தி. மர்ரத்தன் சானியா, இரண்டாவது முறை சிந்தி. வபஹஸ் ஃபில் முனாசிபதி பைன குல்லிம் மின்ஹா வல் மஸ்தரில் அசலியி லில் ஃபஅலி, இன்னும் நீ ஆய்வு செய். ஃபில் முனாசிபதி தோதுவாகுவதிலே நீ ஆய்வு செய். பைன குல்லி மின்ஹா, இந்த பகரமாகக்கூடிய வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றும் இன்னும் அந்த ஃபேலுக்குரிய அசல் மஸ்தருக்கு மத்தியில் உள்ள தொடர்பிலே நீ ஆய்வு செய். அப்ப அது பகரமாக வந்த வார்த்தைகளிலே ஒவ்வொன்றுக்கும் மத்தியிலும் அதே போல ஃபேலுக்குரிய அசல் மஸ்தரிலிருந்து உள்ள ஒவ்வொன்றுக்கும் மத்தியிலும் தொடர்பிலே நீ ஆய்வு செய். என்ன தொடர்பு? இது பகரமா வந்த எல்லாத்துக்கும் மத்தியிலும் ஏத்திராஃபன் சரியன் கஹகரா சலாசன் பகரமா வந்த அந்த வார்த்தைகளுக்கு மத்தியிலும் அந்த ஃபேலுக்குரிய அசல் மஸ்தரிலிருந்து, சரியா, பைன குல்லி மின்ஹா வல் மஸ்தரில் அசலியில் இல் ஃபேலி. அப்ப ஃபேலுக்குரிய அசல் மஸ்தரிலிருந்து ஒவ்வொன்றுக்கு மத்தியிலும் அந்த வார்த்தைகளுக்கு மத்தியிலும் உள்ள தொடர்பிலே நீ ஆய்வு செய். அப்படி ஆய்வு செஞ்சால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய் சில தன் வசீகத்தன் பைனஹுமா அவ்விரண்டிற்கும் மத்தியில். அப்ப அவ்விரண்டா குள்ள பார்த்து மீட்டணும். சரியா? அந்த வார்த்தைகளில் ஒவ்வொன்றுக்கும் மத்தியிலும் அந்த அசல் மஸ்தரில் இருந்து நீ மத்தியிலும் ஒரு உறுதியான ஒரு தொடர்பை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப ரெண்டுத்துக்கும் மத்தியில ஏதாவது ஒரு சிலத்து என்ன ஒரு இணைப்பு இருக்கும், ஒரு உறுதியான ஒரு இணைப்பை நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப ஏதாச்சும் தொடர்பு இருக்கணும், இணைப்பு இல்லாட்டி கொண்டு வரக்கூடாது. அதுதான் நம்ம தெளிவா பாடத்துக்கு ஆரம்பத்திலே விவரிச்சோம். என்ன இருக்கணும்? ஒரு தொடர்பு இருக்கணும், ஏதாச்சும் ஒரு இணைப்பு நம்மளுக்கும் இருக்கு. அதுதான் நான் தெளிவா சொன்னோம் மேல. அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா ஒரு உறுதியான இணைப்பை நீ பெற்றுக்கொள்வாய் பைனஹும் அவ்விரண்டிற்கும் மத்தியில். ஃபலஃப்லுல் அவ்வலோ முதலாவது லஃப்ல் ஆகிறது முராதிஃபுல் மஸ்தரி, மஸ்தருக்கு தோதுவான முராதிஃப் ஆகும். முராதிஃப் என்றால் ஒரே அர்த்தம் கொடுத்தால், இரண்டு வேறு வார்த்தை ஆனால் ரெண்டும் ஒரே அர்த்தம் கொடுக்கிறது என்றால் அது முராதிஃப் என்பார்கள். இப்ப மஸ்தருக்கு முராதிஃப் ஆகும். இப்ப முதலாவது வார்த்தை என்னது? ஏத்திராஃப் தானே. இந்த ஏத்திராஃப் என்பது என்னது? இக்ரார் என்ற வார்த்தையின் முராதிஃப், அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய இன்னொரு வார்த்தை. சரியா? அப்ப மஸ்தரின் இக்ரார் என்ற மஸ்தரின் அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய வேறொரு வார்த்தையாக இருக்கிறது. சரியா? அதான் இங்க சொல்றாங்க. முதல் வார்த்தை ஏத்திராஃப் இருக்கிறதல்ல, அந்த ஏத்திராஃப் முதல் வார்த்தையான ஏத்திராஃப் ஆகிறது முராதிஃபுல் மஸ்தரி, மஸ்தரான இக்ராருக்கு அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. வசானி இன்னும் இரண்டாவது. அப்ப சரியன் இருந்துச்சுல, இப்ப சரியன் என்ற அந்த வார்த்தை இரண்டாவது வார்த்தையாகிறது. அல்லஃப்லு சானின்னு அர்த்தம். இரண்டாவது வார்த்தையாகிறது சிஃபத்துஹு, மஸ்தருடைய சிஃபத்தாக இருக்கிறது. அப்ப நம்ம சொன்னோம்ல சைரன் சரியன், சைரன் மௌசூஃபு, சரியன்றது சிஃபத்து, அப்ப அது மஸ்தருடைய சிஃபத்தாக இருக்கிறது. வசாலிசு இன்னும் மூன்றாவது நௌஹு, அந்த மஸ்தருடைய நௌஆக இருக்கிறது. அப்ப மூன்றாவது என்ன வந்துச்சு? கஹ்கரான்னு வந்துச்சுல்ல, அந்த கஹ்கரா என்பது மஸ்தருடைய, மஸ்தர் என்னது? ருஜு, அந்த ருஜுவுடைய ஒரு வகையாக இருக்கிறது. இப்ப ருஜு அது நிறைய வகை இருக்கு, அதோடைய ஒரு வகை தானே கஹ்கரா. அதெல்லாம் தெளிவா முன்னாடியே சொன்னோம்ல. அப்ப ருஜு மஸ்தரான ருஜுவின் ஒரு வகையாக தான் அந்த கஹ்கரா இருக்கிறது. வர்ராபிஉ இன்னும் நான்காவது வார்த்தையாகிறது. அததுஹு மஸ்தருடைய எண்ணிக்கையாக இருக்கிறது. ஹல்ஃபன் சலாசன் வந்துச்சுல, அந்த நான்காவது வார்த்தை சலாசன் என்பது மஸ்தர் எத்தனை சத்தியம்னு அந்த எண்ணிக்கையை தானே குறிக்குது. அப்ப மஸ்தரான அந்த சத்தியத்தின் எண்ணிக்கையாக இருக்கிறது. இலா ஆஹிரி மா தராஹு ஃபில் காயிதத்தில் ஆத்தியத்தி அலா தர்தீபி. இதே போல் கடைசி வரை இங்க எத்தனை சொல்லியிருக்காங்க? 4 தானே சொல்லியிருக்காங்க. 9 வரைக்கும் இதே மாதிரிதான் ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் இருக்கு. நம்ம அது முன்னாடியே பாடத்தின் ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். இல்ல ஆஹிரி மா தராஹு கடைசி வரை இவ்வாறே சொல்லும். எது மா தராஹு எதை நீ காண்பாயோ அந்த ஒன்றின் கடைசி வரை. காகிதத்தில் ஆத்தியத்தி அலா தர்தீபி வரிசையின் பிரகாரம் வரக்கூடிய சட்டத்திலே எதை நீ காண்பாயோ அந்த ஒன்று கடைசி வரை. அப்ப வரிசையின் பிரகாரம் வரக்கூடிய காய்தா, பின்னாடி காய்தா சொல்றாங்களே, இந்த காய்தால ஃபுல்லா நம்மளுக்கு வரிசையா சொல்றாங்க. அந்த 9க்கும் காரணம் என்ன வருது? இந்த காய்தால வருது. சரியா? அதான் சொல்றாங்க, வரிசையின் பிரகாரம் வரக்கூடிய காய்தா சட்டத்திலே எதை நீ பார்ப்பாயோ அந்த ஒன்று கடைசி வரை இவ்வாறே போகும். சரியா? அப்படியோ இங்க எத்தனை சொல்லியிருக்காங்க? 4 தானே. இதுல 9 வரைக்கும் வரிசையா காய்தால வருது. அந்த கடைசி வரை இவ்வாறு இருக்கும்னு என்ன செய்யறாங்க, முடிச்சுட்டாங்க. சரியா? இப்ப பஸ்ல மொத்தமா சொல்லல, அந்த மொத்தம் நம்ம பாடத்தின் ஆரம்பத்திலே தெளிவா சொல்லிட்டோம். வாங்க இப்ப காய்தாலையும் வருதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? அதான் சொல்றாங்க, வரக்கூடிய சட்டத்திலே எதை நீ காண்பாயோ அந்த ஒன்று கடைசி வரை இருக்கும், வரிசையாக அதுல சொல்லியிருக்காங்க. காய்தா பார்ப்போமா? 73வது காய்தா பாருங்க. யனூபு அனில் மஸ்தரி முராதிஃபுஹு வ சிஃபத்துஹு வமா யதுல்லு அலா நௌஇஹி அவு அததிஹி அவு ஆலதிஹி. இங்க பாருங்க, மஸ்தரை தொட்டும் பகரமாகும். முராதிஃபுஹு அதற்கு தோதுவான, அதே மஸ்தருக்கு முராதிஃபான ஒரு வார்த்தை. முராதிஃப்னா மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒன்னொரு வார்த்தை மஸ்தரை தொட்டும் பகரமாகும். வசிஃபத்துஹு இன்னும் மஸ்தருடைய சிஃபத்து அதனுடைய மரணிப்பாக வரக்கூடியது மஸ்தரை தொட்டும் பகரமாகும். வமா யதுல்லு அலா நௌஇஹி மஸ்தருடைய வகையின் மீது அறிவிக்கக்கூடிய ஒன்று மஸ்தரை தொட்டும் பகரமாகும். அவ் அததிஹி மஸ்தருடைய எண்ணிக்கையை மீது அறிவிக்கக்கூடிய ஒன்று, அந்த எண்ணிக்கையின் மீது அறிவிக்கக்கூடிய ஒன்று மஸ்தரை தொட்டும் பகரமாகும். அவ் ஆலதிஹி அல்லது மஸ்தருடைய கருவி, ஆலத்துனா கருவி, அந்த கருவியின் மீது அறிவிக்கக்கூடிய ஒன்று மஸ்தரை தொட்டும் பகரமாகும். அந்த நம்ம சொன்னோம்ல, அது லர்பத்தன், அந்த அடி, சௌத்தன், இப்ப அந்த அடிக்கும் சவுத்துன்றது அந்த அடியோடைய ஆழத்து தானே, கருவியா தானே இருக்கு. சாட்டை என்பது அடிக்கிறது கூட ஒரு கருவி தானே. அப்ப ரெண்டுத்துக்கும் தொடர்பு என்னது? ஆழ கருவின்னு சொன்னோம்ல. வக்குல்லுன் வபஅலுன் முலாஃபத்தைனி இலைஹி, மஸ்தரின் பக்கம் இணைக்கப்பட்ட குல் என்னும் பாலு மஸ்தரை தொட்டும் பகரமாகும். அப்ப இலாஃபத்து இணைக்கப்பட்ட, அதுதான் தொடர்பு. மஸ்தரின் பக்கம் தானே இணைக்கப்பட்டிருக்கு, அந்த இலாஃபத் என்ற தொடர்பு இருக்குது. வல் இஷாரத்து இலைஹி, இன்னும் மஸ்தரின் பக்கம் சுட்டி காட்டுவது மஸ்தரை தொட்டும் பகரமாகும். அப்போ மஸ்தரின் பக்கம் சுட்டி காட்டக்கூடிய தாலிக ஹாதா, அந்த இஷாரா எதை பக்கம் எதை சுட்டி காட்டுது? மஸ்தரை தான் சுட்டி காட்டுது என்றால் அது பகரமாகும். லமீருஹு, அதே போல மஸ்தருடைய லமீரு மஸ்தரை தொட்டும் பகரமாகும். ஏன்னா லமீருடைய மர்ஜி எங்க? மஸ்தரை பாட்டு தான் மீளுது. அதனால மஸ்தருடைய லமீரும் என்ன செய்யும்? மஸ்தரை தொட்டும் பகரமாகும். ஃபயுன்சபு குல்லு வாஹிதிம் மின்ஹா, இவைகளில் இருந்து மேல சொன்ன எல்லாமே எதெல்லாம் பகரமாகுமோ இவைகளில் இருந்து ஒவ்வொன்றும் நசபு செய்யப்படும். நசபுனா எதுக்கு நசபு? அலா அன்னஹு நாயிபுன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கி தொட்டும் பகரமாக இருக்கிறது. நிச்சயமாக அதுவாகிறது, ஒவ்வொன்றுமாகிறது. நிச்சயமா அந்த ஒவ்வொன்றும் நாயிபுன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கி தொட்டும் பகரமாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் அந்த மேலே சொன்ன அவைகளில் இருந்து ஒவ்வொன்றும் நசபு செய்யப்படும். அப்ப மஃபூல் முத்தலக்கு நசபு தான் நம்மளுக்கு தெரியும். அதனால பகரமா வந்ததுனால இதுக்கும் நசபு செய்யறோம். சரியா? இப்ப காயிதா முடிஞ்சிருச்சா? அல்ஹம்துலில்லாஹ், ஆய்வு முடித்து விட்டோம். காயிதா சட்டத்தையும் கூறிவிட்டோம். அம்சிலா உதாரணங்களும் முடித்து விட்டோம். எப்பொழுதும் போல் பயிற்சிகள் தருவார்கள், அதே போல் இதற்கும் பயிற்சிகள் தந்துள்ளார்கள். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து என்ன செய்வோம்? பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். இதன் மூலம் நாம் இந்த சட்டத்தை நன்கு விளங்குவதற்கும் இதில் உள்ள சந்தேகங்களை நாம் தீர்த்து கொள்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.